ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது நாமாவளியாக ஓம் பிரம்மனே நமஹ. இந்த நாமாவளி பிரம்மமாக இருப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இப்போ பிரம்ம அப்படின்ற சப்தத்தை கேட்டாலே நம்ம மும்மூர்த்தியில் இருக்கக்கூடிய பிரம்மாவனுடைய ஞாபகம் வரும். அவர் பிரம்ம வடிவமாகவும் அவர் தான் இருக்கார். மும்மூர்த்திகளுக்கும் மேலாக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார்னு சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி சதுர்த்த புருஷனாக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். ஆனால் இந்த இடத்துல பிரம்மன் அப்படின்னா உருவமற்ற குணமற்ற பரம்பொருள், அதாவது இறைவன், பேரின்பம், மோட்சம்னா சொல்கிறோம் இல்லையா, வேதம், செல்வம், நிறைய அர்த்தத்தை கொடுக்கும். பிரம்மம் அப்படின்னா நான்கு வேதங்களே இந்த பிரம்மத்துக்கு அவ்வளோ ஒரு விளக்கங்கள் கொடுத்துருக்கு. இறைவனை அவதாரம் பண்ணும் பொழுது கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்கிறார் இல்லையா, பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக அப்படின்னுவார். அப்படி இறைவன் பிரம்ம நிலையில் இருக்கார். பிரம்மம்னா மேலான, அவர் அதற்கு மேலே எந்த ஒரு பொருளும் இல்லைன்னு அர்த்தம். அதே சமயத்தில் நம்ம பார்க்குற எல்லா பொருளுக்கும் மேலான நிலையாக இருக்கக்கூடியவர், எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர், நிறைய அர்த்தங்களை கொடுக்கும். அப்படி நான்கு வேதங்களே பிரம்மத்தை வர்ணிக்கும் பொழுது ரிக்வேதத்தில் மெய்யுணர்வு தான் பிரம்மம் அப்படின்னு வர்ணிக்கும். அதாவது பிரஜானம் பிரம்மம்னு சொல்லும். அதே நம்ம யஜுர்வேதத்தில் சொல்லும்போது நான் பிரம்மமாக இருக்கிறேன், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு வர்ணிக்கும். அதே சாம வேதத்தில் சொல்லும்போது சாந்தோக்கிய உபநிஷத்து அழகாக வர்ணிக்கும், தத்துவம் அசி. நம்ம சபரிமலையில் போனால் அதுதான் எழுதியிருக்கும், தத்துவம் அசின்னு எழுதியிருக்கும். அதே அதர்வண வேதத்தில் மாண்டூக்கிய உபநிஷத் வர்ணிக்கும்பொழுது அயம் ஆத்மா பிரம்மம், இந்த ஆன்மாவே, இந்த ஆன்மா பிரம்மமே அப்படின்ற வர்ணனைகள்லாம் வரும். இப்படி இந்த பிரம்மம் அப்படின்றது மேலான ஒரு சக்தி, அந்த சக்தி தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. இதை வைத்து தான் ஒத்தொத்தாலும் சித்தாந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்கிறது. துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம் இதெல்லாம் சொல்கிறாள், அத்வைதம், இதெல்லாமே இந்த பிரம்மத்தை பற்றியான விளக்கங்கள். ஆதிசங்கர பகவத்பாதா சொல்லும் பொழுது ஒரு குடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாசம் வெட்ட வெளி, அந்த குடம் இல்லைன்னாலும் அது ஆகாசம் வெட்ட வெளி இருக்க போகுது. ஒரு குடம் அப்படின்றது என்னென்னா செயற்கை ஒரு வரம்பு, அவ்வளோதான். அது அதுக்குள்ளே இருக்கிறதும் அதே தான், அது இல்லைனாலும் இருக்கிறது ஆகாசம் ஒன்று தான். அதாவது இரண்டற்றதுன்னு சொல்கிறது அத்வைதம், அதுதான் பிரம்மம் அப்படின்னு சொல்கிறது. அப்படி ஒவ்வொரு குருவும் திருவாக்கிலிருந்து அந்த பிரம்மத்துக்கு விளக்கம் கொடுத்துருக்கா. பாம்பன் சுவாமிகள், வள்ளலார் இவான்னா அந்த பிரம்ம நிலையை உணர்ந்து நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா.
அதில் நம்ம வள்ளலார் சொல்லும்பொழுது நாம் பிரம்மம் நமையெல்லாம் பிரம்மம் வேறில்லை அப்படின்னா வர்ணிப்பார். கந்தக்கோட்டம் தெய்வ மணிமாலையில் அவ்வளோ அழகாக சொல்லுவார். அந்த இறைவன் நம்முள்ளும் இருக்கார், நம்ம கண்மணிக்குள்ளே ஒளியாக இருக்கார். பிரம்மத்தினுடைய ஒரு அணு அளவு அதுவும் பேரொளி, அதுக்குள்ளேயும் இருக்கார், நம்ம சிறு ஒளியாக நம்ம உயிருக்குள்ளேயும் இருக்கார் அப்படின்ற தத்துவங்களை எல்லாம் சொல்லுவாள். அப்படி அந்த பிரம்மம் அப்படின்றது எல்லாமாகவும் இருக்கக்கூடிய பரம்பொருள். அந்த பிரம்மமாக இருப்பவராக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பிரம்மனே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.